சுவாமியே சரணம் ஐயப்பா. நம் இந்திய புராணங்களில் மிக விசித்திரமான அதிசயமான பிறப்பு வரலாறு கொண்ட தெய்வங்களில் முதன்மையானவர் ஐயப்ப சுவாமி. சிவன் மற்றும் விஷ்ணுவின் திவ்ய சக்தி ஒன்றிணைந்து உருவான மிகவும் தனித்துவமான தெய்வம். அந்த ஐயப்பனின் பிறப்பு ரகசியத்தையும் அதன் ஆன்மீக அர்த்தத்தையும் இன்று இந்த வீடியோவில் பார்க்கப் போகிறோம். சமுத்திர மந்தனம் நடந்தபோது திராவாசுரர்கள் அமுதத்தை பறிக்க முயன்றார்கள். அப்போதே மகாவிஷ்ணு மோகினி என்ற அழகான அவதாரத்தை எடுத்தார். அமுதத்தை சரியாக பகிர்ந்து அசுரர்களை தந்திரத்தால் வென்றார். இந்த மோகினி அவதாரத்தின் சக்தி முழுமையாக முடிவடையவில்லை. அந்த சக்தி பிரபஞ்சத்தில் ஒரு திவ்ய அவதாரமாக வரவேண்டிய சூழல் உருவானது. மகிஷி என்ற அசுரி தன்னை விஷ்ணுவின் பெண் வடிவம் மட்டும் கொல்ல வேண்டும் என்று வரம் வாங்கியிருந்தாள். அதனால் அந்த வரத்தை பூர்த்தி செய்ய விஷ்ணுவின் மோகினி ரூபமும் சிவனின் திவ்ய சக்தியும் ஒன்றிணைய வேண்டும் என்ற நிலை ஏற்பட்டது. இதுவே ஐயப்பனாக பிறக்கும் தெய்வீக காரணம். ஒருமுறை சிவபெருமான் மோகினி அவதாரத்தை கவனித்தார். அந்த வடிவத்தின் மயக்கும் சக்தி எவராலும் எதிர்க்க முடியாதது. அதிலிருந்து பிறந்த குழந்தை அவரே ஹரிஹரபுத்திரன். விஷ்ணுவின் கருணையும் சிவனின் சக்தியும் சேர்ந்து உருவானவர். அதனால்தான் ஐயப்பனை ஹரிஹரபுத்திரர் என அழைக்கிறோம். தெய்வீக உலகில் உருவான இந்த சக்தி பூமியில் மனிதர்களின் துன்பத்தை தீர்க்க வேண்டும் என்பதால் சபரிமலை ராஜகுலத்தில் மனிதாக பிறக்கிறார். அந்த குழந்தைக்கு பெயர் மணிகண்டன். கழுத்தில் மணி இருப்பதால் அது ஒலி எழுப்பும் குழந்தை என்று அர்த்தம். மன்னர் ரஜசேகரனின் தத்தெடுத்த மகனாக இருந்தார். மகிஷி என்ற அசுரி விஷ்ணுவின் பெண் உருவத்தால் தான் கொல்லப்படுவேன் என்ற வரத்தால் பயங்கரமான ஆட்சியை நடத்தி வந்தாள். அந்த வரத்தின் காரணமாக விஷ்ணுவின் மோகினி வடிவமும் சிவனின் சக்தியும் சேர்ந்த ஐயப்பன் மட்டுமே அவளை அழிக்க முடிந்தார். இதுவே ஐயப்பனின் அவதார நோக்கம். ஐயப்பனின் பிறப்பு வெறும் புராணக் கதை அல்ல. அதன் ஆழமான ஆன்மீக அர்த்தம் சிவத்தின் யோகமும் விஷ்ணுவின் பக்தியும் சேர்ந்ததே சரணாகதி வழி. இதனால்தான் சுவாமியே சரணம் ஐயப்பா என்று கூறும்போது சரணாகதி மூலம் துன்பம் நீங்கும் தத்துவம் நிலை பெறுகிறது. ஐயப்பனின் பிறப்பு வரலாறு பல நூல்களில் பலவிதமாக சொல்லப்படுகிறதே தவிர, இந்த சக்தி மனித குலத்தை காப்பதற்காகவே பிறந்தது என்பது அனைவருக்கும் பொதுவான உண்மை. ஐயப்ப சுவாமியின் பிறப்பு ரகசியம் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி இன்னும் பல ஆன்மீக உண்மைகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சுவாமியே சரணம் ஐயப்பா.